Hello every friends, welcome to All in All Sports. நான் உங்க ஸ்போர்ட்ஸ் நிதிஷ், என் கூட அப்புறம் என்ன போவோமா?
அருண். நான் கிளம்புறேன்.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல.
போவோமானா உன்னா போகணும், அதை தான் கிளம்புறேன் விட்டுட்டு.
சும்மா சொல்லுவோம்,
நீ ஒரு காமெடி ட்ரை பண்ற, சரி ஓகே.
இன்னைக்கு ஒர்க் ஆயிருக்குது.
அதாவது அதான் இன்னைக்கு வந்து என்ன விஷயம்லாம் நான் பார்க்க போறோம் அப்படின்னா, நிறைய ஹாப்பியான நியூஸ்லாம் இருக்கு.
அடடா, ஆமா நிறைய இருக்குதுல்ல.
tamil thalaivas வந்து தொடர்ந்து ரெண்டு போட்டி வின் பண்ணியிருக்காங்க.
சே, முடிஞ்சு போன கல்யாணத்துக்கு மோளம் அடிச்சு என்ன புண்ணியம்?
ஆஹ் இது இல்லை, இப்போ ஒரு டைலாக் வரும் பார்த்தோங்க.
இனி வயசுக்கு வந்தா என்ன, வரல என்ன என்ன, எல்லாமே போச்சு.
இந்த டைலாக் பார்த்துட்டீங்களா? ஸோ இதுதான் தமிழ் தலைவாசுக்கு.
ம்,
இப்ப நீங்க ஜெயிச்சா என்ன, ஜெயிக்கலனா என்ன, அவ்வளவுதான்.
ஜெயிக்கலனா என்ன?
tamil thalaivas ஆனா பெங்களூர் புல்ஸுக்கு திருப்பி கொடுத்துருக்காங்க ஒரு சம்பவம். அதாவது பெங்களூர் புல்ஸ் ஃபர்ஸ்ட் வந்து தோக்கடிச்சாங்க. அவங்க அடிச்சதுக்கு அப்புறம் தான் தமிழ் தலைவாஸோட வீழ்ச்சி ஆரம்பிச்சதுன்னு சொல்லலாம். தெலுங்கு டைட்டன்ஸ், பெங்களூர் புல்ஸ், டெல்லி தொடர்ந்து நம்மள அடிச்சாங்க. தமிழ் thalaivas அங்கேயே முடிஞ்சு சீசன்.
ம், சோலி முடிஞ்சுச்சு.
இப்போ பெங்களூர் புல்ஸ் திருப்பி அடிச்சிருக்காங்க. ஆனா பெங்களூர் புல்ஸுமே செத்த பாம்பு தான். அது ஆல்ரெடி டேபிள் கடைசியில தான் கிடக்கு. அதை போய் அடிச்சுட்டு இப்போ பெரிய ஆள் மாதிரி நிறைய ஸ்டேட்டஸ் எல்லாம் பறக்க விட்டுட்டு இருக்காங்க.
ஆ ஓகே, போட்டுரு. டே நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான். சரி, அது சரி. இந்த பெங்களூர் புல்ஸ்ல வந்து பழைய பிரதீப் நர்வால் இல்லைன்றீங்க. அங்க நம்ம tamil thalaivas வந்து போன சூப்பர் சப் பிளாஷ்னு ஒருத்தர் இருந்தாரு, அஜின்கியா பவார்.
அது பிளாஷ்ல அப்பயே ஆஃப் பண்ணிட்டாங்க, அது முடிஞ்சுச்சு.
அப்பே அப்பே ஆஃப் பண்ணிட்டாங்களா? டியூப் லைட் ஆயிடுச்சா? ஓ, அது அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு.
ஏங்க Pardeep Narwal, Ajinkya Pawar the best combo. நான் வந்து முன்னாடி வந்து ரைடர்ஸ் கவுண்ட் போட்டிருந்தப்போ சொல்லியிருந்தேன், இந்த டீமுக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் ரைடர்ஸ் கவுண்டவுன்ல கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தேன்.
ம்,
ஏன்னா ஜெய் பகவான், பர்தீப் நர்வால், அதுக்கப்புறமா அஜின்கியா பவார், சுஷில், அன்ஷித், வேற லெவல் ரைடிங் யூனிட்டா இருந்துச்சு.
ஆ அஜின்கியா பவார்.
ஆனா நான் சொன்ன அந்த மூணு பேர் ஜெய் பகவான், அஜின்கியா பவார், பர்தீப் நர்வால் சுத்தமா எதுவுமே பண்ணல. ரொம்ப பெருசா அடி வாங்கினாங்க. டீம் வந்து ரைடிங்ல பர்ஃபார்மன்ஸே பண்ணாம டேபிள் கடைசியில தான் இப்போ வரைக்குமே இருக்காங்க. பெங்களூர் புல்ஸுக்கு இந்த மேட்ச்ல கூட பர்தீப் நர்வாலால எதுவுமே பண்ண முடியல. ஃபர்ஸ்ட் ஹாப்ல வந்து அவர் போனாரு, ரெண்டு ரைடர் மூணு ரைடர் தான் போனாரு, பாயிண்டே எடுக்கல.
ம்,
அஜின்கியா பவார் ட்ரை பண்ணாரு, முடியல.
முடியல.
ஸோ இப்படிதான் போயிட்டு இருந்துச்சு. சுஷில் மட்டும் தான் தனியா பாயிண்ட் எடுத்துட்டு இருந்தாரு. ஆனா tamil thalaivas எப்படி நினைச்சிட்டாங்கன்னா, பர்தீப்பையும் அஜின்கியா பவாரையும் புடிச்சு புடிச்சு போடுறாங்க, சுஷில் வந்து ரெண்டு ரெண்டு பாயிண்டா கொடுக்குறாங்க. ஏன் எனக்கு புரியல, எனக்கு என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு.
இல்ல ஆக்சுவலா இது அப்படியே ஒரு டிஃபரெண்டா யூஸ் பார்ப்போமே. பவானி ராஜ்புட் tamil thalaivas வந்து போனா நல்லா விளாண்டுகிட்டு இருக்காரு. மஞ்சித்து தொடர்ச்சியா நல்லா விளாண்டுகிட்டு இருக்காரு. அஜின்கியா பவார் மட்டும் எனக்கு ஒரு சீசன்ல வெளியே விட்டீங்க.
அடுத்த சீசன் விளையாடுவாரு அப்படிதான், ஒரு சீசன் தான் கிடையாது.
அடுத்து அடுத்து ஓ அப்படி அப்படி
அது தமிழ் தலைவாஸ்க்கு எதிரான ஆடி இருப்பாருன்னு நினைச்சேன். ஆனா அதுவும் அதுவும் இல்ல.
அது அதுவும் இல்ல, அதுலயும் பிடிச்சு போட்டாங்க.
ஆஹ் தமிழ் தலைவாஸ்க்கு எதிராக ஒரு சின்ன வேலை எல்லாம் காட்டினாரு, தப்பிச்சு ஓடு வரல அவரு, பூந்து பூந்து அதெல்லாம் நடத்தினாரு.
ஆமா.
ஆனா முடியல. ஏன்னா தமிழ் தலைவாஸோட டிஃபென்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்துச்சு.
ம்,
நிதிஷ்குமார் வந்து பெருசா ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணல. இந்த பக்கம் அமீர் ஹுசேன் பஸ்டாமி
அப்ப அமீர் ஹுசேன் பஸ்டாமியும் சாகிலும் தான் இருந்தாங்கல்ல மொத.
இல்ல இல்ல சாகில்லாம் இல்ல, நிதிஷ் தான் இருந்தாரு.
அப்ப இல்லையா? அப்ப இல்லையா?
ஆனா பர்ஃபார்மன்ஸ் அமீர் கிட்ட தான் வந்துட்டு இருந்துச்சு.
ஓகே ஓகே ஓகே.
அமீர் ஹுசேன் பஸ்டாமி தொடர்ந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறமா தான் நிதிஷ் வந்து உள்ள வந்தாரு. பர்தீப் எல்லாம் நீ ஒரு பிளேயரே கிடையாதுங்கிற மாதிரிலாம் புடிச்சு போட்டாரு நிதிஷ். அது எனக்கு நிஜமாவே ரொம்ப பாவமா இருந்துச்சு பர்தீப் நர்வால பாக்குறதுக்கு. அவரோட டுப்கி எவ்வளவு ஃபேமஸ்ன்னு தெரியும், டுப்கி போட்டாலே அடிதான் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா. இல்ல ஆக்சுவலா வந்து எப்படின்னா, அந்த முன்னாடி எல்லாம் வந்து நம்ம பா பார்த்து வளர்ந்த பிளேயர் வந்து இப்போ ரொம்ப அடி வாங்குறத பார்க்க ரொம்ப சங்கடமா இருக்கும்ல. அதே மாதிரி வந்து எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு தான் மனுஷன் போயிருக்காரு அப்படின்றப்ப வந்து அது இன்னும் வருத்தமா இருந்துச்சு. ஆனா அப்ப ஏய் எவ்வளவு அவர் ஒரு காலத்துல எப்படி வாழ்ந்த மனுஷன் தெரியுமாப்பா அப்படின்ற மாதிரி இருக்குது.
இப்பவும் அவர் தான் ரெக்கார்ட் பிரேக்கர். ஆனா அது பழைய பர்தீப் கிடையாது.
ஆஹ்
அந்த ஃபார்ம் இல்லையா, இல்ல அவருக்கு அந்த ஃபிட்னஸ் இல்லையாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். ஆனா கடைசி ரெண்டு நிமிஷம் இருக்கிறப்போ ஒரு டுப்கி போட்டு எஸ்கேப் ஆகி ரெண்டு பாயிண்ட் எடுப்பார். அபிஷேக்கையும் ஆசிஷும் அவுட் பண்ணுவார். அதெல்லாம் பார்க்க வேற லெவல் இருந்துச்சு. ஏ இந்த பர்தீப் பையன் நாங்க கேட்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ பழைய பர்தீப் இல்ல, பழைய பவன் இல்ல, ராகுல் சௌத்ரி உள்ளவே இல்ல, அஜய் தாக்கூர்லாம் எங்க போனாருன்னே தெரியல. இது ஒரு மாதிரி அஜய் தாக்கூர் இப்போ கோச் ஆயிட்டாரு, சொல்ல மறந்துட்டேன்.
கோச் ஆயிட்டாரு. ஆமா. ஆஹ்
ஸோ இந்த மாதிரி ஒரு மாதிரி நம்ம பார்த்த pro kabaddi இப்போ இல்லைங்கிறது வந்து ஃபுல்லா யங்ஸ்டர்ஸ் பக்கம் போயிருச்சு அப்படிங்கிறது
அதாவது பர்தீப் பர்தீப் நர்வால் இன்னொன்று மீம் டெம்ப்ளேட் தான் நான் கேட்டது, ஆனா அவங்க எனக்கு கொடுத்தது அப்படின்ற மாதிரி அந்த மீம் டெம்ப்ளேட் கூட போடலாம்.
தெரியல. ஓகே, ஆனா இந்த போட்டியை tamil thalaivas ஒரு நல்ல வின் அப்படின்னு சொல்லலாம். வழக்கம் போல மோயின் சஃபாக்கி அண்ட் மோயின் சஃபாக்கி சூப்பர் டென்னை மிஸ் பண்ணிட்டாரு.
ம் நடக்கிறது தானே.
அண்ட் இமான்சு யாதவ் வந்து தரமான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து ஒரு சூப்பர் டென் ஸ்கோர் பண்ணியிருந்தாரு, வேற லெவலு. அண்ட் மோயின் சஃபாய்க்கு ஒரு ரெக்கார்டுமே பண்ணியிருக்காரு.
என்னவா?
pkl season elevenல ஃபர்ஸ்ட் ஓவர்சீஸ் பிளேயர் நூறு ரைட் பாயிண்ட்ஸ் அப்படிங்கிற அச்சீவ்மெண்ட் எட்டிருக்காரு. இத்தனைக்கும் அந்த மனுஷன் டிஃபென்சிவ் ஆல்ரவுண்டர்.
ம் மச்சான்ல ஆனா அவர் தான் ரைடிங்லேயே லீட் பண்ணிட்டு போறாரு இப்போதைக்கு.
ஆனா அவர் தான் ரைடிங்ல தமிழ் தலைவாசுக்கு ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ். நரேந்தர் கண்டோலா,
நரேந்தர் இருந்தார், சச்சின் இருந்தார், வந்தார் போனார். ஆனா இறுதியில் ஒன்னும்
நரேந்தருக்குலாம் இன்ஜுரி, அவர் ஃபார்முக்கு வரும்போது நரேந்தருக்கு இன்ஜுரி ஏற்பட்டுச்சு.
ஒன்னும் சொல்ல முடியாது.
மாசாலமுத்து நல்லா ஆடினாரு, இன்ஜுரி ஏற்பட்டுச்சு. tamil thalaivas வந்து இப்போ முடிஞ்சு அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி. கடைசி போட்டி இன்னைக்கு இருக்கு புனேரி பல்டனுக்கு எதிராக, அதையும் ஜெயிச்சுட்டு தான் போவாங்கன்னு நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ம்
பட் tamil thalaivas ஆமா வெளியே போயிட்டு நாங்க ஆடுவோம் அப்படிதான்.
ஏன்னா நாங்க தான் வெளியே போயிட்டோம்ல, அதனால ஆடுவோம் அவ்வளவுதான்.
தமிழ் தலைவாஸோட கோச்சிங் டிபார்ட்மெண்ட் இப்போ வேற லெவல்ல மாறி நிக்குது. சேரானா தான் ஃபர்ஸ்ட் இருந்தார், சேரானா மட்டும் இருந்தாரு.
ம்
கொஞ்சம் கொஞ்சமா பின்னாடி வந்து நின்னாங்க உதயகுமாரும் மேனேஜ்மெண்ட். அப்ப உதயகுமார் முன்னாடி போயிட்டு சேரானா பின்னாடி நிக்கிறாரு. இப்படிதான் இருக்கு, அப்படிதான் முடிஞ்சு.
ஒன்னும் சொல்றது அப்ப உள்ளுக்குள்ளேயே ஒண்ணு பயங்கரமா நடக்குது, நடந்துக்கிட்டு தான் இருக்கு.
அது நடந்துட்டு தான் இருக்கு.
சரி ஓகே.
சரி ஓகே, இந்த போட்டியை விடு, அடுத்த மேட்சுக்குள்ள நான் வரேன்.
ஆ
Haryana Steelers versus U Mumba. இந்த போட்டி வந்து யூ மும்பா ஒரு பாயிண்ட் எடுத்தா குவாலிஃபை ஆயிடுவாங்க, ஹரியானா ஒரு பாயிண்ட் எடுத்தா டாப் டூக்கு போயிடுவாங்க, அதாவது செமிஃபைனல் கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு மேட்ச் இது.
சரி ஓகே. ம் ம்
சரி, ரெண்டு டீமுமே உள்ள போக வாய்ப்பு இருக்கு, தோத்தா கூட ஒரு பாயிண்ட் வந்துருமே அப்படின்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணோம்.
ஆமா.
ஆனா யூ மும்பாவை வந்து ஹரியானா ஸ்டீலர்ஸ் செஞ்சுட்டாங்க. ஹரியானா கடைசியான ரெண்டு போட்டி வந்து தோத்துருப்பாங்க. அது வந்து மன்பிரீத்துக்கு வந்து ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் ஏற்படுத்திருக்கு.
காரணம் வந்து ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு கோச்சு எத்தனை டீமை உருவாக்கி விட்டது. பட்னாவே அவர் அவர் திறமையில ஏதாச்சு, அது வேற.
ஆஹ் அதான் இன்னொன்னு வந்து டேபிள் டாப்ல இருக்காங்க, இப்படி இருக்கிறப்போ நீ போய் தோத்தோம்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மன்பிரீத் வந்து காண்டாகி இந்த போட்டி ஜெயிச்சா கொண்டாங்கிற மாதிரி முடிச்சு விட்டாங்க யூ மும்பாவை.
ஆஹ் அது வேற.
அது வந்து செவன் பாயிண்ட்டுக்கு மேல டிஃபரன்ஸ் இருந்து தோத்ததுனால யூ மும்பாக்கு அந்த ஒரு பாயிண்ட் கூட கிடைக்கல. அதனால ஹரியானா ஸ்டீலர்ஸ் வின் பண்ணிட்டாங்க. வின் பண்ண மட்டும் இல்லாம எயிட்டிக்கு மேல பாயிண்டை எடுத்து அவங்க இப்போதைக்கு டேபிள் டாப்ல முடிச்சிருக்காங்க. இந்த சீசன் இன்னும் இந்த சீசனோட செமி ஃபைனலிஸ்டா அவங்க கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்காங்க. கண்டிப்பா அவங்க ஒரு பெரிய பர்ஃபார்மன்ஸ் பண்ணி செமிக்கு செமிலிருந்து ஃபைனல் வருவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. இன்னொரு செமி ஃபைனல் டீம் எது அப்படிங்கிறது மேக்ஸிமம் இன்னைக்கு ஃபிக்ஸ் ஆயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இன்னைக்கு தெரிஞ்சிடும்ல ஆல்மோஸ்ட்.
தெரியல, பாப்போம்.
அது போக என்ன ஒருத்தவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு பர்சன்டேஜ் சான்ஸ் இருக்கிறதா கேள்விப்பட்டேன்.
ஆஹ் ஒண்ணுலாம் கிடையாது, தெலுங்கு டைட்டன்ஸ் தான் zero point zero one percentage.
ஆஹ் அதாவது நம்ம அந்த அதை மட்டும் சொல்லிக்கிறேன்.
என்ன அப்படின்னா
இந்த பாகிஸ்தானுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு உலகக்கோப்பையில வந்து முந்நூறு ரன்களுக்கு மேல அடிச்சா வின்னு, இல்ல டாஸ் வந்து இங்கிலாந்து ஜெயிச்சா பாகிஸ்தான் அவ்வளவுதான் வாஷ் அவுட்னு. பட்லர் வேணும்னு டாஸ் வின் பண்ணிட்டு பேட்டிங் அப்படின்னுவாரு. அந்த இடத்துல பவுலிங் போட்டாதான் வின் பண்ண அந்த பிச்சுக்கு தெரியும், அவருக்கு தெரியும். ஆனா பேட்டிங் அப்படின்ட்டாரு. அந்த மாதிரி தக் லைஃப் மாதிரி இருக்கும் இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு.
இல்ல இல்ல அது என்னன்னா இந்த அந்த போட்டி இன்னைக்கு இல்ல, நாளைக்கு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். Bengal Warriors versus U Mumba match தான் அது. அந்த போட்டியில பெங்கால் வாரியர்ஸ் ஜெயிக்கணும்.
ம்.
நாற்பத்தி எட்டு ஸ்கோர் டிஃபரன்ஸ்ல ஜெயிச்சாதான் தெலுங்கு டைட்டன்ஸுக்கு குவாலிஃபிகேஷன் கிடைக்கும்.
அப்ப இவங்க
அதாவது என்ன சொல்ல வரேன்னா, you Mumba இருபது பாயிண்ட் எடுக்கணும், இந்த பக்கம் பெங்கால் வாரியர்ஸ் அறுபத்தி எட்டு பாயிண்ட்ல அறுபத்தி எட்டு பாயிண்ட் எடுத்து ஜெயிக்கணும்.
சரி டிஃபரன்ஸ் நாற்பது இருக்கணும், நாற்பத்தி எட்டு.
டிஃபரன்ஸ் நாற்பத்தி எட்டு இருக்கணும், நாற்பத்தி எட்டு நாற்பது கிடையாது. ஸோ அப்படி இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட தெலுங்கு டைட்டன்ஸுக்கு வாய்ப்பு இருக்கு.
சரி
அப்படி இல்லாட்டி நாற்பத்தி எட்டுக்கு ஒரு பாயிண்ட் கீழே நாற்பத்தி ஏழு பாயிண்ட் டிஃபரன்ஸ் தோத்தா கூட you Mumba உள்ள போயிடும் ஸ்கோர் டிஃபரன்ஸ் வைஸா. ஸோ you மும்பாக்கு குவாலிஃபிகேஷன் நிறைய நிறைய இருக்கு.
சரி பாவம் சுனில்குமாருக்காக உள்ள போட்டோம். பாவம் அனுப்குமார் ஆண்ட டீமு.
போனா சந்தோஷம் தான். ஆனா அந்த பெங்கால் வாரியர்ஸ் வின் பண்ணிட்டு அவங்க உள்ள போகணும். அப்பதான் அந்த ஒரு வெற்றியோட போவாங்க உள்ள, அது ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும். பார்ப்போம். பட் ஹரியானா வந்து செமிஃபைனல் ஸ்பாட்டை வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள்.
ம்
இப்போ அப்படியே நம்ம ஐஎஸ்எல் பக்கமா வந்துருவோம். நிறைய பேர்
எங்கிட்ட ஒரு சைடு ப்ரொடெஸ்ட் பண்றாங்க, ஒரு சைடு மோசமா ஆடுறாங்க. நாங்களாம் அப்புறம் என்னங்க ப்ரொடெஸ்ட் பண்ண, நாங்களாம் வருஷம் வருஷம் பண்ணணும். தமிழ் தலைவாஸ் தோக்குது, சென்னை என்எஃப்சி தோக்குது, இந்தியா தோக்குது அப்படின்றப்ப நாங்களாம் வருஷம் வருஷம் ப்ரொடெஸ்ட் பண்ணோம்.
அது தெளிவா என்னன்னு சொல்லிடுறேன்.
சரி kerala blasters வந்து சரி நீங்க ஆரம்பி.
கேரளா kerala blasters எஃப்சியோட பர்ஃபார்மன்ஸ் இந்த சீசன் ரொம்ப மோசமா இருக்கு.
ம்
பன்னெண்டு பாயிண்ட் சம்திங் தான், பதினோரு பாயிண்ட் பன்னெண்டு பாயிண்ட் தான் வச்சிருக்காங்க. டேபிள்லுமே லெவன்த் பிளேஸ்ல இருக்காங்க. அண்ட் இப்போ கூட ரீசெண்டாக கோச்சை மாத்திருந்தாங்க. அதை பத்தி அப்டேட்டுமே நம்ம சொல்லியிருந்தோம்.
ஆ ஆமா நடுவுல வேற இதாயிடுச்சுல.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா Kerala Blasters F C Mohammedan F C வந்து ஒரு மேட்ச் இருந்துச்சு.
ம்
ஸோ முகமதான் எஃப்சி வந்து உள்ள வரதுக்கு முன்னாடி அந்த போட்டிக்கு ஆஹ் இந்த பக்கம் மஞ்சப்படா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா kerala blasters அதான் நிக் நேமு.
Kerala blasters எஃப்சியோட ஃபேன்ஸ் வந்து மஞ்சப்படா இந்தியாவில் இருக்கிற one of the best football fans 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 அப்படின்னு வச்சுக்கலாம்.
ம் football club. சரி ஃபேன்ஸ் கிளப்னு வச்சுக்கலாமே, அதுவும் நல்லா தானே இருக்கும்.
Kerala Kerala வில் வந்து ஃபுட்பால் அப்படி கொண்டாடப்படும்.
ம்
ஆஹ் அப்படி இருக்கிற அந்த மஞ்சப்படா டீம் வந்து பாத்தீங்கன்னா அங்க ஸ்டேடியமுக்கு முன்னாடி ஒரு ப்ரொடெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. என்னன்னா என்ன நிறைய டீம்ல பிளேயர் சரியில்லை, ஸ்கவுட் இல்லை, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க மேனேஜ்மெண்ட், பிளேயர்ஸ் கிட்ட ஒரு ஃபைட் கிடையாது, சண்டை போட மாட்டாங்க கேம்ல.
காரணம் வந்து டீம் சரியில்லை, மேனேஜ்மெண்ட் சரியில்லை, கோச் சரியில்லை,
சண்டைனா மேட்ச் இன்ட்ரெஸ்ட் அந்த சண்டை, அது
மேட்சை இன்ட்ரெஸ்டா கொண்டு போக மாட்டாங்க. அந்த சண்டை இல்ல, மெஸ்ஸி அங்க உள்ள அர்ஜென்டினா உள்ள போனாங்களே அந்த சண்டை கிடையாது.
ஒரு ஃபைட் பண்ண மாட்டாங்க, ஏன் டீம் இப்படி இருக்கு, இவ்வளவு மோசமா பண்ணிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சப்படா ஃபுல்லா ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ
தெரியல kerala blasters F C comeback கொடுப்பாங்களா அந்த செகண்ட் ஆஃப் the ISL அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்தா பார்த்துருக்கணும்.
போதும் தான் பார்க்கணும்.
இன்னொரு பக்கம் சென்னை எஃப்சி அவங்களோட அவே கேம் தொடர்ந்து தோத்துட்டு இருக்காங்க.
ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை,
kerala blasters F C நம்ம நம்மகிட்ட ஜெயிச்சாங்க, அது சொல்லிக்க விரும்பல.
அவங்களே தோத்துக்கிட்டு இருக்கிறாங்க அவங்ககிட்ட.
அவங்க கடைசியா ஆஹ் கடைசியான ஏழு மேட்ச்ல ஆறு தோத்துருக்காங்க, ஒண்ணுதான் ஜெயிச்சிருக்காங்க நமக்கு எதிராக.
ம் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
அது இல்லாம மோகன் பகானும் அடிச்சு அமிச்சாங்க. இப்ப வந்து பார்த்தோம்னா மும்பை சிட்டி எஃப்சி அவங்களும் ஒண்ணுக்கு ஒண்ணுக்கு ஜீரோன்னு அடிச்சு அமிச்சிருக்காங்க.
ம் ஆமா கடைசியா நடந்தது.
சென்னை எஃப்சிக்கு ரீசெண்டா கடைசியா நடந்த மூணு அவே கேமுமே மோசமா தான் நடந்திருக்கு. ரீசெண்டா தான் ஹோம்ல வந்து ஃபர்ஸ்ட் வின் பண்ணி பண்ணியிருந்தாங்க. ஸோ பாப்போம், சென்னை எஃப்சிக்கு இன்னும் போட்டிகள் இருக்கு. kerala blasters எஃப்சியோட பெட்டரா தான் இருக்காங்க டேபிள்ல.
அப்ப சரி ஓகே.
மேல அப்ப சரி ஓகேவா, மேல டாப் சிக்ஸுக்கு வரணும்.
இல்ல அது புரியுது, இருந்தாலும் ஆ ஜெயிக்கணுமே, அதானே இங்க ப்ராப்ளமே.
ஆனா ஒரு போட்டி ஜெயிச்சா கூட மேல வரலாம், ஆனா ஜெயிக்க மாட்டாங்க. ஸோ சென்னை எஃப்சில வந்து இவருக்கு எல்சின் வந்து இன்ஜுரி இருந்துச்சு, அவர் இப்போ ரிகவர் ஆயிட்டு இருக்காரு.
ம்.
அது இல்லாம கார்னர் ஷீல்டு வந்து அடுத்த மேட்ச் உள்ள வந்துடுவார்னு சொல்லப்படுது.
அப்ப சரி, ஏதோ ஒரு நம்பிக்கை இருக்கு.
ஆஹ் எட்வர்ட்ஸுக்கு வந்து இப்போ எட்வர்ட்ஸ்க்கு கேப்டன் எட்வர்ட் வந்து ஓகே தான், எல்லாமே பர்ஃபெக்டா இருக்காரு, அவர் ரெடி தான், எல்லாருமே ஓகே தான்,
ஆமாப்பா, இதுக்கு முன்னாடி வரைக்குமே வந்து கொஞ்சம் கொல கொலன்னு இருந்துச்சு டீம். பட் எட்வர்டு வந்ததுக்கு அப்புறமே ஓரளவு பரவாயில்ல.
அது ஓகே தான். பட் நிறைய செலவு பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் வந்து சென்னை எஃப்சி மேல இருக்கு. பிளேயர்ஸுக்கு எடுக்க சூஸ் பண்ற எல்லாத்தையும் தப்பு தப்பா புரிஞ்ச
அதான் அதான் நான் பார்த்தேன், காசு பஞ்சாயத்தா இருக்குமோ, காசு பஞ்சாயத்தா இருக்குமோ, சேலரி கொடுக்கலன்னு நினைச்சிட்டேன்.
இல்ல இல்ல அது வந்து ஹைதராபாத் எஃப்சி சேலரி கொடுக்காம இன்சு
ஆஹா ஆ ஆமா, இன்செ இன்சென்டிவ்ஸ் கொடுக்காம அப்படியே வச்சிருக்காங்க. அது ஒரு பஞ்சாயத்து ஆயிடுச்சு நடுவுல.
அது வந்து கிளப் இப்ப மாத்த போறாங்களாம்.
ம்.
அதாவது டெல்லி பேஸ் பண்ண கிளப்பா வந்து சேஞ்ச் பண்ண போறதா இப்போதைக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம்
ஓ, அப்ப நார்த்ல இதுக்கு அடுத்து இன்னும் பயங்கரமா இருக்குமே. ஏன்னா ஆல்ரெடி முகமதானா, அப்புறம் வந்து மோகன் பகனு, ஆ
ஏன்னா ஹைதராபாத்துக்கு சம்பளம் தர மாட்டீங்க பிளேயர்ஸுக்கு. ஸோ கிளப்பை மாத்திக்கலாம்னு பேசிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி டெல்லி டைனமோஸ் ஒரு டீம் இருந்துச்சு, அந்த அந்த கிளப் ஓனருக்கு வந்து மாத்தலாம்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க இப்போதைக்கு.
ஆ டெல்லி டைனமோஸ்னு ஒன்று இருக்குது. ரொம்ப டஃப்புங்க நார்த்து, பயங்கரமா இருக்குது ஃபுட்பாலை பொறுத்த வரைக்கும். ஆனால் சவுத்துன்றது இருக்குது, ஆனால் எங்க இருக்குன்னு தெரியல, அவ்வளோதான்.
எனக்கு புரியல, நீங்க கொடுத்தீங்கன்னா அவங்க ஆட போறாங்க. சவுத்து நார்த்துன்னு இதுல பிரிச்சு பேச வேணாமே.
பிரிச்சு பேசணும் இல்லை ப்ரோ, அங்க ஆல்ரெடி மோகன் பகான் இருக்கிறாங்க, முகமதான் இருக்கிறாங்க, அப்புறம் வேற யார் இருக்கிறாங்க? அந்த நீங்க சொன்ன டெல்லி
மோகன் பகான் முகமதான்லாம் இந்த சைடு இருக்காங்க, ஈஸ்ட் சைடு.
இருந்துட்டு போதுங்க, எல்லாம் நார்த்து தானே.
அது எப்படி நார்த்ல சேர்த்து புரியல எனக்கு.
சரி ஏதாவது ஒண்ணுப்பா போப்பா, சரி போப்பா, நார்த் ஈஸ்ட் நார்த் வெஸ்ட் மனுஷன் சொல்றீங்களா, அது மாதிரி தானே இது.
அதுவும் நார்த் ஈஸ்ட் தான்.
ஐயோ சரி சொல்லுங்க.
சரி ஓகே, அவ்வளவுதான், முடிச்சுப்போம்.
சரி ஓகே, அவ்வளோதான் மக்களே.
கண்டென்ட் இல்லை
இதுக்கப்புறம் வந்து இது சின்ன சண்டை தான், சும்மா எக்ஸ்பிளனேஷன் தான், அவ்வளோதான்.
சண்டையா
சரி ஓகே ஃபைன். சரி அவ்வளோதான்.
வேற வீடியோல சந்திக்கிறோம். அன்று until then bye from.
Bye from Nitish bro and Arun, அவ்வளோதான்.